விஜய் நடித்த படங்களிலேயே அதிக கதாநாயகர் நடித்த படம் எதுன்னா கோட்டு தான். இலங்கையில் கோட் படத்தின் படப்பிடிப்பை நடத்த விரும்பினார் வெங்கட் பிரபு. அதற்கு அரசாங்கமும் அனுமதி கொடுத்து விட்டது. ஆனால் இலங்கையில்தான் விஜயுடைய மாமனார் இருக்கிறார். லைக்கா புரொடக்ஷன்ஸ் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிப்பதால் ஜேசன் சஞ்சய் எழுதி இயக்கும் படம் தயாரிப்பு கொஞ்சம் அப்படியே தள்ளி போனது. அப்பாவுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் கமுக்கமாக இருக்கிற சூழ்நிலையிலே, ஆனால் இதை பார்த்த ஜேசன் சஞ்சயுடைய தாத்தா சங்கீதா விஜயனுடைய அப்பா அங்கே பெரிய கோடீஸ்வரர் கனடாவில். இப்போ சமீபத்தில் சிலுவனில் இசை கச்சேரி நடத்தி அங்கே உள்ள தமிழர்களுடைய அருவருப்பை வெறுப்பை சுமந்து கொண்டு வந்தார். இளையராஜாவுக்கும் கங்கை அமரனுக்கும் எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் மோதல்கள் இருந்த போதிலும், இளையராஜாவும் கங்கை அமரனும் பேசாமல் இருந்த சூழ்நிலையிலும் அப்போ யுவன் சங்கர் ராஜா சொல்லியிருக்காரு, நீங்கள் மியூசிக்கில் பாடினதே இல்லையன்னொன்னு பாடிடுவோம் அப்படின்ட்டு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். முதல் முறையாக யுவன் சங்கர் ராஜா இசையில் விஜய் பாடினார். நடிகர் விஜய் அவர் ஆரம்பத்தில் சினிமாவில் கதாநாயகன் நடிக்கும் போது சொந்த குரலில் எப்படியாவது ஒரு ரெண்டு பாடல்கள் பாடுவார். என்ன காரணம்னா, அவங்க குடும்பம் சங்கீத குடும்பம். சோபா சந்திரசேகர் நல்லா பாடுவார். அதே மாதிரி சோபா சந்திரசேகருடைய தம்பியும் நல்லா பாடுவார். அந்த அடிப்படையில் விஜய் குரலும் நல்லா இனிமையாக இருக்கும். அந்த அடிப்படையில் அவரை வேண்டுமென்றே ஒரு பாடலாவது கண்டிப்பாக பாட வேண்டும் என்று தயாரிப்பாளர்களும் வற்புறுத்தினார்கள், ரசிகர்களும் வற்புறுத்தினார்கள். விஜயை பொறுத்த வரைக்கும் ஆஸ்கார் நாயகன் ஏஆர் ரஹ்மான், இசைஞானி இளையராஜா, ஹாரிஸ் ஜெயராஜ் மற்றும் தேவா உள்ளிட்ட அத்தனை இசையமைப்பாளர்களிடமும் பாடியிருக்கிறார் விஜய். புதிய கீதை என்ற படத்துக்கு மட்டும் யுவன் சங்கர் ராஜா ஆரம்பத்தில் இசையமைத்தார். அதற்கு பிறகு விஜய் நடித்த எந்த படத்துக்கும் யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கவில்லை. இப்போது GOAT படத்தை எழுதி இயக்கி கொண்டிருப்பவர் வெங்கட் பிரபு, இளையராஜாவுடைய தம்பி கங்கை அமரனுடைய மகன். இளையராஜாவுக்கும் கங்கை அமரனுக்கும் எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் மோதல்கள் இருந்த போதிலும், இளையராஜாவும் கங்கை அமரனும் பேசாமல் இருந்த சூழ்நிலையிலும் பெரியப்பா மகனும் சித்தப்பா மகனும் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. வெங்கட் பிரபு எழுதிய எல்லா படங்களுக்கும் யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பார். அந்த அடிப்படையில் GOAT படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். அப்போது யுவன் சங்கர் ராஜா சொல்லியிருக்காரு, நீங்கள் மியூசிக்கில் பாடினதே இல்லையன்னொன்னு பாடிடுவோம் அப்படின்ட்டு சமீபத்தில் சில தினங்களுக்கு முன்பு விஜய் ஒரு பாடல் பாடினார். விஜய் படத்தின் GOAT இறுதிக்கட்ட படப்பிடிப்பு விரைவில் நடக்க இருக்கிறது. விஜய் நடித்த படங்களிலேயே அதிக கதாநாயகர்கள் நடித்த படம் எதுன்னா GOAT தான். விஜய் ஒரு கதாநாயகன், பிரபுதேவா ஒரு கதாநாயகன், பிரசாந்த் ஒரு கதாநாயகன், அது இல்லாமல் மைக் மோகன் ஒரு கதாநாயகன். இப்படி 5 கதாநாயகர்கள் நடிக்கும் படம் GOAT. எல்லோருமே ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் வசூல் திலகங்களாக திகழ்ந்தது உண்மை. ஆனால் இந்த படத்தில் நிறைய நடிகர்களை ஒப்பந்தம் செய்ததற்கு காரணம் Venkat Prabhu multi starrer movie தான் டைரக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட அவர் தெலுங்கு படம் ஒன்று எடுத்தார். அதில் எல்லா நடிகர்களையும் நடிக்க வச்சார். 2 சீன் ஒரு சீனா கூட இந்த நடிகர்கள் வந்து நடித்து விட்டு போனார்கள். அந்த அடிப்படையில் இந்த படத்தில் நிறைய நடிகர்கள் நடிக்கிறார்கள். அதே மாதிரி மீனாட்சி சௌத்ரி இந்த படத்தின் கதாநாயகி. இன்னும் 2 கதாநாயகிகள் இந்த படத்தில் நடிக்கிறார்கள். இந்த படம் ஆரம்பத்தில் வெளிநாடுகள்லாம் போய் ஷூட் பண்ணாங்க. அப்புறம் இலங்கைக்கு போகிறதா இருந்துச்சு. இலங்கைக்கு போகிற சமயத்தில் அங்கே இளையராஜா கச்சேரியும் பவதாரணி அந்த கச்சேரியில் பாடுறதாகவும் இருந்துச்சு. திடீரென்று பவதாரணிக்கு உடம்பு முடியாமல் போய்விட்டது. எனவே இலங்கைக்கு கொண்டு போனார்கள் பவதாரணியை. ஆனால் நாளை மறுநாள் இளையராஜா யுவன் சங்கர் ராஜா இணைந்த கச்சேரி ஒரு நாளைக்கு முன்னால பவதாரணி மரணம் அடைந்து விட்டார். இதனால் அந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் போன வாரம் யுவன் சங்கர் ராஜா போய் இசை நிகழ்ச்சி நடத்திவிட்டு வந்தார். இலங்கையில் GOAT படத்தின் படப்பிடிப்பை நடத்த விரும்பினார் வெங்கட் பிரபு. அதற்கு அரசாங்கமும் அனுமதி கொடுத்து விட்டது. ஆனால் அங்க உள்ள தமிழர்களுடைய எழுச்சி பிரவாகம் விஜயை பார்க்கறேன்னு சொல்லிவிட்டு ஏறி விழுந்தாங்கன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. உதாரணமாக இப்போ சமீபத்தில் ரம்பாவுடைய புருஷன் போய் சிலுவனில் இசை கச்சேரி நடத்தி அங்கே உள்ள தமிழர்களுடைய அருவருப்பை வெறுப்பை சுமந்து கொண்டு வந்தார். ஏன்னா யாரையுமே அங்கே பாட விடலை, டான்ஸ் ஆட விடலை. அந்த அடிப்படையில் இலங்கையில்தான் விஜயுடைய மாமனார் இருக்கிறார். விஜயுடைய மனைவி சங்கீதாவும் இலங்கையில் பிறந்து தான் அப்புறம் கனடாவுக்கு போனாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் படப்பிடிப்பு இலங்கையில் நடந்தால் போதிய பாதுகாப்பு கிடைக்காது என்ற காரணத்தினால்தான் இலங்கையில் நடத்தவில்லை. இப்போது இந்தியாவில் வேறு எந்த பகுதியிலாவது கிளைமாக்ஸ் காட்சியை படமாக்க திட்டமிட்டிருக்கிறார் வெங்கட் பிரபு. இதில் இன்னொரு அடிஷன் நியூஸ் என்னன்னா, விஜயுடைய மகன் ஜேசன் சஞ்சய் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்குநராக அறிமுகமாகிறார். இந்த படத்தை லைக்கா புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிறது. லைக்கா புரொடக்ஷன்ஸ்ட பேசின யாருன்னா திருமதி சங்கீதா விஜய் தான் தன்னுடைய மகனை வச்சு படம் எடுங்க என்று சொன்னார். இந்த அடிப்படையில் சுபாஸ்கரனும் அதை ஒத்துக்கொண்டார். காரணம் என்னன்னா, சங்கீதா விஜய், அவங்களுடைய தந்தை லைக்கா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் எல்லோருமே இலங்கை தமிழர்கள். அந்த அடிப்படையில் ஜேசன் சஞ்சயை இயக்குனர் அவருக்கு லைக்கா புரொடக்ஷன்ஸ் சம்மதித்தது. இப்போ லைக்கா புரொடக்ஷன்ஸ் பெருத்த பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. காரணம் என்னன்னா, இந்தியன் 2 படம் படப்பிடிப்பு இன்னும் முடியவில்லை. அனுமார் வால் போல நீண்டுகிட்டே போகுது. ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட செலவுகள். இன்னமும் சங்கர் இந்தியன் 2 எப்போது வரும் என்பதை உறுதியாக அறிவிக்கவில்லை. அது மட்டும் இல்லாம இப்போ விடாமுயற்சி என்ற படத்தையும் லைக்கா புரொடக்ஷன்ஸ் தான் தயாரிக்கிறது. அந்த படமும் அப்படியே தட்டு தடிமாறி வேகத்தடை நின்று நின்று படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இதனாலேயும் செலவு அதிகமாகி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அஜர்பைஜான் படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு சென்னையிலேயே விடாமுயற்சி படப்பிடிப்பை நடத்தலாம் என்ற முடிவுக்கு லைக்கா புரொடக்ஷன்ஸ் வந்திருக்கிறது. லைக்கா புரொடக்ஷன்ஸ் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிப்பதால் ஜேசன் சஞ்சய் எழுதி இயக்கும் படம் தயாரிப்பு கொஞ்சம் அப்படியே தள்ளி போனது. ஆனால் இதை பார்த்த ஜேசன் சஞ்சயுடைய தாத்தா, சங்கீதா விஜயனுடைய அப்பா, அங்க பெரிய கோடீஸ்வரர் கனடாவில், அவர் என்ன சொல்லியிருக்காரு சுபாஸ்கரன்ட்ட, ஏப்பா நான் பணம் தரேன், நீ உன் பேனர்கள் எடு என்று சொல்லியிருக்கிறார். அப்பாவுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் கமுக்கமாக இருக்கிற சூழ்நிலையிலே சங்கீதா விஜயுடைய அப்பா தன்னுடைய பேரனுக்காக தன்னுடைய பேரன் எழுதி இயக்கும் படத்தை தயாரிக்க முன்வந்திருப்பது பாராட்டுவதற்குரியது. இதற்கிடையில் தன்னுடைய மகனுக்கு என்ன செய்தார் விஜய்? மகன் வந்து டைரக்டர் ஆயிட்டாரே, அவருக்கு எந்த விதத்திலும் உதவவில்லையா என்று நீங்கள் கேட்கலாம். தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும். அந்த அடிப்படையில தன்னுடைய மகன் ஜேசன் சஞ்சய் சில குறும்படங்களை எழுதி இயக்கியிருப்பது உண்மைதான். அந்த படங்கள் நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. ஆனால் ஒரு முழுநீள படம் தயாரிப்பதற்கு ஒரு வெற்றி பெற்ற இயக்குனரின் உதவி இயக்குநராக பணியாற்ற வேண்டியது கட்டாயம் அவசியம். ஆனால் ஜேசன் சஞ்சய் யாரிடமும் உதவி இயக்குநராக பணியாற்றவில்லை. இதனால் அடிப்படை விஷயங்கள் அவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முள்ளுமலரும் இயக்குனர் மகேந்திரனுடைய மகன் ஜான் மகேந்திரனை தன்னுடைய மகனை போய் தேவையான உதவி செய்யும்படியாக அனுப்பி வைத்திருக்கிறார். இப்போ ஜான் மகேந்திரன் ஜேசன் சஞ்சயோடு தான் இருக்கிறார். கதை விவாதம், அந்த சீன் பிரிக்கிறது, எல்லா விஷயத்திலையும் ஜான் மகேந்திரன் ஒத்துழைப்பு கொடுக்கிறார். ஜான் மகேந்திரன் ஏற்கனவே விஜய் நடித்த ஒரு படத்தை எழுதி இயக்கி தயாரித்தவர் மற்றும் பல வெற்றி படங்களுக்கு கதை வசனம் எழுதியவர் ஜான் மகேந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது. நேரில் இது போன்ற புத்தம் புதிய பரபரப்பான தகவல்களுக்கு king 24x7 சேனலை தொடர்ந்து பாருங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.